வணக்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற ஒரு கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தன்னை உணர்ந்தவங்களையோ ஒரு ஞானம் அடைந்தவங்களையோ இங்கே மக்கள் எப்படி அணுகணும் அப்படிங்கிறது இங்கே யாருக்கும் தெரியல. மோஸ்ட் ஆஃப் the people என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏதோ குறி கேட்குறவங்ககிட்ட போகிற மாதிரி, அவர் போய் பார்த்தா நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும், வீடு கிடைக்குமா, வேலை கிடைக்குமா, குழந்த கிடைக்குமா, இந்த நோய் இருக்குது அந்த நோய் தீருமா, கல்யாணம் ஆகுமா, இந்த மாதிரி தான் போய் அவங்கக்கிட்ட கேட்குறோம். இது எவ்வளோ பெரிய அறியாமை. இதுதான் ஒரு ஞானியை நமக்கு ஹேண்டில் பண்ண தெரியாத தன்மை. இது அவங்களோட தவறு கிடையாது. எதை தின்னா பித்தம் தெளியும்னு நினைக்கிற மக்களுக்கு உயிர் போகிற மாதிரி வழி இருக்குது. அப்படிங்கும்போது அதை யாரா தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு இந்த தேடுதல் உள்ள மனம் இப்படி தான் யோசிக்க வைக்கும், செயல்பட வைக்கும். ஆனால் இதிலிருந்து இப்படி ஒரு கோணத்தை மாற்றி நீங்கள் துன்பத்துக்கு காரணம் இதுதான், அந்த துன்பத்தை அன்னைக்கு இப்போ ஒரு வேளை ஞானிகிட்டே போய் எனக்கு திருமணமாகணும், ஒரு அம்மா ஒரு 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 பொண்ணுக்கு திருமணம் ஆகணும்னு ஒரு அம்மா போய் கேட்குறாங்க அவங்க பொண்ணுக்கு. திருமணம் ஆனோடனே அடுத்து என்ன கேட்பாங்க? குழந்த இல்லை, குழந்த கொடுங்கன்னு கேட்பாங்க. குழந்த உண்டானோடனே அது நல்ல ஆரோக்கியமாக பிறக்கணும்னு கேட்பாங்க. இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்த கேள்வி தான் அவங்கக்கிட்ட ஒரு வேண்டுதலாக போய் பிரார்த்தனையாக போய் கேட்கும். இதுக்கு ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் இந்த ஒவ்வொரு மனிதனும் ஒரு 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 பெண்ணும் தன் யார், நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம், நம்ம பிரச்சனை இதெல்லாம் எதனால் வருது இப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் நடக்கும் யோசிங்க. இதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், தன்னை அறிதல் ஏன் இவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப இயல்பாக நீங்கள் நடந்துக்கிட்டாலே இது நடக்கும். போய் நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞானம் அடைகிறதுனா ஏதோ பெரிய ப்ராசஸ் போல் யுக யுகமாக செஞ்சு வர்றது இருக்கட்டுமே, ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு யோசிக்கணும்ல. அந்த காலத்தில் சித்தர்கள் ஒரு உட்காந்து தவம் பண்ணாங்க, அது அவங்கள சுற்றி புற்று வளர்ந்துச்சு, அந்த அளவுக்கு உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்தாங்க.
சிவன் வரம் கொடுத்தாருன்னு நம்ம புராணங்கள் இதிகாசங்களை படிக்கிறோம். இப்போ அப்படி நடக்கணும்னு எந்த அவசியம் கிடையாது. ஆனால் ஞானம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது, ஞானத்தை கடத்திக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அப்போ இருந்த உலகம்தான் இப்போவும் இருக்குது. ஆனால் என்ன, கொஞ்சம் முகமூடியை மாற்றிருக்கோம், வேஷத்தை மாற்றிருக்கோம், கொஞ்சம் கதாபாத்திரம் சேஞ்ச் ஆகி கொடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான். இந்த புரிதல் ஒவ்வொருத்துக்குள்ளேயும் வந்தால் ஒரு ஞானியை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது தன்னாலே தெரிஞ்சிடும். அவர் ஒரு அலைவரிசையாக, ஒரு ஃப்ரீக்குவன்சியாக, அதாவது எதுவும் எல்லாமே இருந்த ஒரு தன்மை உள்ள ஒரு மனிதராக நம்ம கேட்குறோமே, இந்த ஆற்றல், இந்த பிரபஞ்சம், இதுவாக இருக்கிற ஒரு மனிதர்கிட்ட போய் நம்ம என்ன கேட்கணும்னு தெரியாமல் கேட்டுறோம். அதான் அங்கே விஷயம். அப்போது அதை அவரை எப்படி பயன்படுத்தணுங்கிறத தெரிஞ்சிட்டா அவர் எப்படி அந்த ஞானத்தை உணர்ந்து வந்தாரோ, அவர் வருடக்கணக்காக செஞ்ச விஷயத்த நம்மகிட்ட கடத்தும் போது ஒரு சில வருடங்களே கடத்திடுவார். ஏன் உடனே கூட கடத்தலாம், நம்மளோட தீவிரமும் நம்மளோட ஏக்கமும் அப்படி இருந்தால். இந்த தன்மையை தான் நம்ம அவர்கிட்ட போய் கேட்க போனோம். நாம் கேட்குறது ஒரு பிழைப்புக்காண்டி போகிறோம், ஒரு தொழிலுக்காண்டி போகிறோம். இது அறியாமையிலையும் அறியாமல். இதை யார் சொல்லுவா? ஏன் இதை பொதுவாக பேச மாட்டேங்கிறாங்க? எல்லாக்கிட்டையும் கூட்டம் சேர்க்க விரும்புகிறாங்க மக்கள். இங்கே தனித்து விடப்படணும் எல்லாத்தையும். ஒரு கோழி குஞ்சு கொஞ்சம் வளர்ந்தோடனே அந்த குஞ்சை எப்படி துரத்தி விடுது பார்த்தீங்களா? ஒரு நாய்க்குட்டி ஒரு கொஞ்சம் வளர்ந்தோடனே அது எப்படி அம்மா துரத்தி விடுது பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே ஒருத்தவங்களும் ஒருத்தவங்களும் துரத்தி விடணும். மனிதன் மட்டும்தான் இந்த பாசம் பற்றில் சிக்கிக்கிட்டாங்க. அதுக்காண்டி இதை நான் மொத்தமாக தவறுன்னு சொல்ல வரல. அது அந்த மாதிரி பாசம் கூட நமக்கு சில துன்பங்களையும் நம்ம சரியான பாதையில் போகிறத தடுக்கிறதாகவும் இருக்கிறதுனால அது தவிர்க்கப்படணும்னு சொல்கிறேன். இப்போல்லாம் வளர்ந்த குழந்தைங்க, அதாவது திருமணம் ஆகி குழந்தை பெற்றவங்க பையன் பொண்ணை கூட அம்மா அப்பா குழந்த மாதிரியே பார்த்துட்டு அவங்க ட்ரீட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் எப்படி அவங்க அவங்க குழந்தைய எப்படி வளர்த்தணும்னு அவங்களுக்கு சொல்லித் தருவாங்க? அதனால் இங்கே மக்கள் சின்ன சின்ன விஷயத்துலலாம் ஒரு முக்கியமாக தன்மையெல்லாம் கடத்துறதை விட்டுட்டு பெரிய பெரிய விஷயத்துலலாம் எவ்வளோ கவனம் வைக்கணுமோ அதில் வைக்கிறாங்க.
இதை நான் எதை சொல்ல வரேன்னா, தன்னை அறிதல் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத ஒருத்தவங்கக்கிட்டேயும் ஏன் வந்து இவ்வளோ நாள் பாஸ் பண்ணாமல் இருந்தாங்க? ஒரு இந்த தன்மை ஏன் எல்லாத்துக்குள்ளேயும் இது இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இங்கே வந்திருக்கோம், இது வந்து ஒரு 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 கண்காட்சி பார்க்க வந்த மாதிரி, திருவிழாவுக்கு பார்க்க வந்த மாதிரி நம்ம இங்கே மாட்டிக்கிட்டோம், இங்கேயே நம்ம பற்றா இருந்துட்டோம். இதெல்லாம் எல்லாத்துக்குமே புரியுது. இந்த பேசிக் இப்போ எல்லா மக்களுக்கும் புரியுது. ஆனால் இது எப்படி அடுத்த நிலைக்கு போகிறது? அப்போது நம்ம யாருன்னு தெரிஞ்சால் மட்டும்தானே நம்ம அடுத்த நிலைக்கு போக முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன் தன்னை அறிதல் எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு. அப்போது தன்னை அறிந்த ஒரு மனிதன் எவ்வாறு இங்கே வந்து ஒரு ஞானியை பயன்படுத்தி அந்த ஞானிகிட்டேருந்து தன்னை அறிதலை எப்படி கற்றுக்கணும், அவர் எப்படி கற்றுக்கிட்டாரு, அவர் அந்த கற்றுக்கிட்ட வித்தையை தான் நம்ம அவர்கிட்டருந்து வாங்கணும். அவர்கிட்ட போய் வந்து எனக்கு கல்யாணம் ஆகணுமா, குழந்தை பிறக்குமா, வீடு கிடைக்குமான்னு கேட்குறதுல கொஞ்சம் மாற்றம் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த கோணத்தை கொஞ்சம் மாற்றி அதோட இதையும் கேட்கணும். நான் எதுக்கு அவர் கற்றுக்கிட்ட, நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ, இந்த ஞானியை பார்க்குறீங்களோ, நீங்கள் குருஜின்னு சொல்கிறீங்களோ, அவரை பார்க்குறீங்களோ, அவர் என்ன மாதிரி தன்மையில் இருக்காருங்கிறத முதல்ல நீங்கள் பார்த்துக்கணும். அவர் வந்து உங்கள்கிட்டருந்து சக்தியை வாங்குறவரா சக்தியை கொடுக்குறவரா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அது முதல்ல தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அங்கே போய் வளர்ச்சி நிலையில் முன்னோக்கி போக முடியும். எல்லோரும் சொல்கிறாங்க நாமளும் தியானம் பண்ணணும், எல்லோரும் போய் பார்க்குறாங்க நம்மளும் போயிடணும். இது ஒரு சுற்றுலா கிடையாது, இது ஒரு உயிரோட மலர்ச்சி. அதோட அறியாமை தெரியாதனால தான் எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சுட்டு ஒன்றுமே கிடைக்கல, இதுனா இப்படி தான் இருக்கும், எல்லாம் பேசுகிறாங்க, இது ரொம்ப கஷ்டம், இது நமக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி நிறைய பேர் பின்வாங்குறாங்க. அது அப்படி இல்லை. மனுஷன் ஆட்டு மந்த கூட்டம் மாதிரி ஒருத்தவங்க போனால் எல்லோரும் அப்படியே போகிறது. ஒன்று கிடச்சிருச்சுன்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அது கொஞ்சம் பரவிடுச்சுன்னா அது 4 பேர்கிட்ட சொல்லி அதை அப்படி வந்து பிரபலப்படுத்தி அவரை அந்த தன்மையே அதுக்குள்ளே அவன் தன்மையை உடைக்கிற மாதிரி பண்ணுறது. ஒரு தடவை எனக்கு இந்த விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நித்யானந்தா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் சொல்லியிருந்தார், நான் இந்த மாதிரி ஒருத்தங்க வந்தாங்க, அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணேன், குழந்தை வேணும்னு சொல்லிட்டு அப்போது ஒரு பழம் அன்னாச்சி பழம் இருந்தது, அந்த அன்னாச்சி பழத்தை ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தேன். அந்த குழந்த அதனால் அவங்களுக்கு உண்டாயிடுச்சு, குழந்த வேணும்னு கேட்டு வந்ததுனால ப்ளஸ் பண்ணி அனுப்பினேன். அவங்களுக்கு குழந்த கிடச்சோடனே எல்லாருமே அந்த அன்னாச்சி பழம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதை ப்ளஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி கொடுக்கங்குள்ளி என் கையெல்லாம் அந்த முள்ளை குத்தி அன்றைக்கி அவ்வளோ சிரமமாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க.
பாருங்கள், இது ஒரு நிகழ்வு தான். இது மாதிரி மூக்குப்பொடி சித்தர்னு ஒருத்தர் இருக்காங்க, மூட்டை சாமிகள்னு ஒருத்தங்க இருக்காங்க. இவங்களுக்கும் இதே மாதிரி தான். அவங்க அந்த மக்கள் வந்து துரத்தி அவங்கள எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு அவங்க மக்கள் படுற பாடு. அவர் வந்து ஓய்வு எடுக்கிறாரா, அவருக்கு வந்து தனிமை அவர் வந்து என்ன பண்ணுறாரு அதெல்லாம் பார்க்குறதில்ல. அவங்க போனால் அங்கே போய் பார்த்துடணும், அவங்ககிட்டருந்து ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்துடணும். அப்போ தான் இவங்க மனம் வந்து ஒரு நிறைவு அடைகிறாங்க. அவர் எந்த தன்மையில் இருக்கார் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு சுற்றுலா மாதிரி போகிறாங்க, ஒரு பிக்னிக் மாதிரி போய் நான் பழனி போனேன் அப்படியே அவரையும் பார்த்துட்டு வந்துடலான்னு நினைக்கிறேன், திருவண்ணாமலை போகிறேன் அப்படி இவரே பார்த்துட்டு வந்துடலான்னு நினைக்கிறேன், அப்படி தான் நிறைய பேர் போகிறாங்க. அப்படி இல்லை, நீங்கள் அவரை மட்டும்தான் பார்க்க போகணும். அவர்கிட்ட இருந்த ஒரு உயிர்த்தன்மையை மலர்ந்துருக்கும்ல, அவர் என்ன அடைஞ்சிருப்பார் இல்லையா, அந்த நிலையை தான் நம்ம வாங்கிறதுக்கு போகணும். இனிமையாவது இந்த சூழ்நிலை மாறணும்னு நினைக்கிறேன். உண்மைதான், இங்கே எல்லாத்துக்கும் வலியோடு தான் வரோம். வந்தோடனே ரேஷன் கடையில் வெயிலில் லைனில் க்யூவில் நின்று ஒரு பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு போனால் தான் ஒரு ஹாப்பி மாதிரி. இங்கே அந்த ஞானியை பார்த்து அவங்ககிட்டருந்து ஒரு ஆசீர்வாதங்கிற பேரில் நம்ம வந்து ஒரு வாங்கிட்டு வந்தால் தான் நமக்கு வந்து நிறைவுன்னு நினைக்கிறோம். அது அப்படி இல்லை. அவர் பார்த்தாலே போதும், அவர் ஒரு பார்வையிலே உங்களோட பிரச்சனையை தீர்த்திருப்பார். ஆனால் அது தீர்த்தாருங்கிறதே நமக்கு தெரியாத போது நம்ம எப்படி அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து போவோம்? இங்கே எல்லாருமே வந்து ஏதோ பொருள் தன்மையே நோக்கி போகிறோம். ஏன் அதனால் அதுக்கு பொருள்தன்மை உள்ளவங்களை நீங்கள் நம்ம தேடி போகலாம்ல. ஒரு பெரிய பணக்காரர், அவர்கிட்ட போய் இந்த மாதிரி கேட்கலாம், வேலை வேணும்னு கேட்கலாம். ஒரு நல்ல டாக்டர்கிட்ட போய் எப்படி குழந்தை உண்டாகுன்னு கேட்கலாம். ஆனால் இந்த ஞானி வந்து மல்டி டேலண்டட் உள்ள மனுஷனாக இருக்கார். அவர் நினச்சா எல்லாம் கொடுத்துருவார் அப்படின்னு நமக்குள்ளே ஒரு மனசில் எல்லாம் விதைச்சிருக்காங்க, அந்த சொசைட்டி விதைச்சிருக்கு. அவர் நினச்சா அவர் கண் பார்வையிலே நமக்கு இங்கே எல்லாமே குணமாயிரும். அவர் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணால் நம்ம தொழில் பயங்கரமாக நடக்கும். அவர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு அசைவையோ ஒரு ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருந்து வாங்கிட்டார், இல்லை அவர் நமக்கு ஒரு பொருளை கொடுத்துட்டாரு. இந்த கோடி தாத்தாலாம் இருக்காங்க, அவங்க வந்து சாக்லேட் கொடுப்பாங்க. சாக்லேட் வாயிலேருந்து அவங்க கொடுப்பாங்க. வா அப்படின்னோடனே ஒரு பேரானந்தம். அவங்க எதுக்கு கொடுக்குறாங்க, எந்த தன்மையில் கொடுக்குறாங்க, ஏன் சாக்லேட் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கல அப்படிலாம் யோசிக்கிறதே இல்லை. நம்ம சாக்லேட் வாங்கிடணும். அப்படி தான் அவர் எதை நினச்சி சாக்லேட் கொடுத்தாருன்னு எப்படி தெரியும்? அவர் எந்த தன்மையில் வந்தாரோ, அவர் ஞானம் அடைஞ்சு வரணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டு வந்திருக்காருன்னா சாக்லேட் கொடுத்துருப்பாரு. இன்னொருத்தர் குழந்தை வேணும்னு கேட்டு போயிருப்பார். அவர் குழந்தை இப்போதைக்கு இல்லாமல் கொஞ்ச நாள் கிடைக்க வேண்டியது இருக்கும், சாக்லேட் தந்திருக்க மாட்டார். உடனே இவர் அவருக்கு கொடுத்துருக்காங்க நமக்கு தரல அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறது, இதில் இது இந்த மாதிரி தன்மையில். அதனால தான் நான் சொல்கிறேன், உள்தன்மையில் என்னென்னு உணராமல் நம்ம அவங்ககிட்ட போய் கேட்குறோன்னு சொல்ல வரேன். அதனால் அவருக்கும் மனுஷன்தான், அவரும் மனுஷன்தான், அவருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்கும். ஆனால் அவர் அதை உணராமல் அதுக்குள்ளேருந்து வெளியே வந்ததுனால, இயல்பாக மலர்ந்துருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு 10 மணி நேரம் 8 மணி நேரம் ஒரு மனுஷனுக்குரிய இல்லாமல் அப்நார்மலாக அவர் செய்கிறதுனால நம்ம சக்தி வாய்ந்தவர்னு நமக்கு உணர்த்தப்படுறதுனால நம்ம அவர்கிட்ட போய் நிற்கிறோம். இப்போ மட்டும் ஒரு விஷயம், அவர் ஒருத்தங்க வந்து உங்களுக்கு ஒரு ரோஜா பூ கையில் கொடுத்தாருன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொன்னோன்னே ஒரு ரோஸ் மலையே குமிச்சிருவாங்க அந்த இடத்துல. அவரையே மறைக்கிற அளவுக்கு குமிச்சிருவாங்க மக்கள். இது எதை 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 தெரிய வைக்கிது அப்படின்னு சொன்னால் அறியாமை. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தன்னை அறிஞ்சால் அந்த ஞானிக்கிட்ட போகலாமா வேண்டாமான்னு கூட தெரிஞ்சிடும். அவர் பார்க்கும்போதே அவர் உள்ள என்ன நினைக்கிறாருங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இந்த இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இந்த நோய்க்கு இதுதான் காரணங்கிற விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒருத்தங்க நம்ம தொடர்ந்து துன்பம் கொடுக்குறாங்கன்னா எதனால துன்பம் கொடுக்குறாங்கிறது புரிஞ்சிடும். ஒரு வளர்ச்சி நிலையை அடைய முடியல, நம்ம ஒரு செல்வ நிலையில் வறுமையில் இருக்கோம்னா அந்த ஏன் வறுமையில் இருக்கோன்னு புரிஞ்சிடும். அப்போ ஏன் வறுமையில் இருக்குன்னு புரிஞ்சிருந்தால் அதை சரியான பாயிண்ட் அவுட் பண்ணி அந்த இடத்துலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், மக்கள் வந்து தன்னை உணர்ந்த ஒரு மனிதனை எப்படி பயன்படுத்தணுங்கிறத நிச்சயமாக மக்கள் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஒருவேளை அப்படி தெரிஞ்சுக்க முடியலன்னா முயற்சி பண்ணணும். எப்படி வந்து கற்றுக்கிறது அப்படிங்கிறத அந்த மாதிரி இந்த யூடியூப் போடுற எல்லாருமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட சொல்லி மக்களுக்கு புரிய வச்சு இந்த மாதிரிங்கிறத காமிக்கணும். ஏதேதோ விஷயங்கள் போட்டு ஏதேதோ மக்களை கவர்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இது வந்து காலத்தின் கட்டாயத்தில் இருக்கோம் நம்ம. இங்கே எல்லா உயிர்கள் எல்லாம் சோல் அப்படிங்கிற தன்மையில் இருந்தால் நம்ம கண்டிப்பாக இப்போ நான் பேசுகிற விஷயந்தான் எல்லாத்துக்கும் உணர்த்தப்படும். அதனால் இந்த விஷயம் கடத்தப்படும் போது இந்த பூமி சொர்க்கமாக மாறும். நன்றி.